நான் இன்னைக்கு ஒரு 50-60 சவரன் சேர்த்துருக்கேன் அப்படின்னா நீங்களும் சேவ் பண்ண முடியும். gold rate அதிகமாக இருந்தாலும் பயப்பட தேவையே கிடையாது. அதிகமான நகைகளை எடுக்கவே முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது மூலமாகவும் நம்ம தங்கம் அதிகமாக சேமிக்க முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நான் மெயினாக சொல்கிறேன். நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது 4 பவுன் எடுக்கிற இடத்துல நீங்கள் 5 பவுன் கண்டிப்பாக எடுக்க முடியும். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. ஆனால் 916 கோல்டு காயின்னா நம்ம போடலாம். 24 கேரட் கோல்டு காயின்னா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃபியூச்சரில் வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம 10 முதல் 50 பவுன் வரை நகை எடுக்கிறதுக்கு சூப்பரான கோல்டு சேவிங்ஸ் டிப் தான் நான் சொல்ல போறேன். கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு விஷயமும் நான் ஃபாலோ பண்ற மெத்தடாக அது உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நகை சீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பெஸ்ட்டு சேவிங்ஸ்ன்றது கிராம் பேஸ்டு சேவிங்ஸ் தான். அமௌண்ட்ல போடுறதை காட்டிலும் கிராமில் வர வைக்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அமௌண்ட்டில் பே பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சில கடைகளில் போனஸ் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, சில கடைகளில் வந்துட்டு வேஸ்டேஜ் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. பட் வந்துட்டு அமௌண்ட்டில் வர வைக்கிறது இன்னும் இப்போ உள்ள gold ரேட்டுக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா அமௌண்ட் gold rate ஒரு கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7700 சில்லறையை தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஸ்டார்டிங் தான், ஜனவரி தான் முடிஞ்சிருக்கு, பிப்ரவரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா gold rate வந்து ரொம்பவே பீக்கில் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கிராமில் போட்டு சேவ் பண்றதை பாருங்க. கிராமா வர வைக்கிறது தான் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நீங்கள் அமௌண்ட்ல போட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெனிஃபிட்டே கொடுக்காது. வேஸ்டேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா 16 to 18% அந்த மாதிரி இருக்கிறத பாருங்க. ரொம்ப கம்மியாக, அதாவது 10%க்குள்ள இருக்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்க போற நகை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்துட்டு ட்ரெண்டிங்ல உள்ள கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்காது. ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். எப்பயுமே ஒரு 15க்கு மேலே போகும்போது வேஸ்டேஜ் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இப்போ ஜிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா 18% வரையும் கொடுப்பாங்க. ஆனால் 18%னா 18% ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க. 18ல் பாதி வந்துட்டு 9% வரையும் தான் நீங்கள் வந்துட்டு கிராம் பேஸ்டு நகைக்கே எடுக்க முடியும். அப்படிங்கிறப்போ அது 9%ன்றப்போ ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடலில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் எடுக்க முடியும். நல்ல இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ்லாம் antique, Turkey model, Dubai model அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 இல்லைன்னா 10க்குன்னு சொல்கிறத விட 15 அந்த மாதிரி போகும்போது தான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் நல்லாவே இருக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து வேஸ்டேஜையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இன்னும் சில கடைகளில் ஃபுல் பெனிஃபிட்டாக எடுக்கிற மாதிரி வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ சேவிங் டிப்ஸில் வந்துட்டு ரொம்பவும் முக்கியமாக நான் சொல்கிறது நகை சீட்டு மட்டும்தான் எனக்கு பிடிச்சது. ஸோ உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டில் கிராம் பேஸ்டு போட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தில் எடுக்க முடியும். நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் பேஸில் போட்டீங்க அப்படின்னா 4 சவரன் எடுக்கலாம். கிராம் பேஸில் போட்டீங்க அப்படின்னா ஒரு 5 சவரன் கிட்ட எடுக்கலாம். ஸோ இந்த வித்தியாசத்தை மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1 இயரில் கண்டிப்பாக கோல்டு காயின் முடிஞ்ச அளவு சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சேவிங்ஸாக எடுத்துக்கிறது நகைச்சீட்டு தான். நகைச்சீட்டு போட்டு எடுக்கிறதுல வந்து நான் மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நகைகள் மட்டும்தான் எடுப்பேன். கோல்டு காயின் என்றைக்குமே நான் இது வரைக்கும் இத்தனை வருஷ காலத்தில் நகைச்சீட்டு போட்டு கோல்டு காயின் நான் பர்ச்சேஸ் பண்ணதில்லை, அதாவது நகை சீட்டு மூலமாக. ஆனால் நான் வந்து எப்படி கோல்டு காயின் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பாப்பாவோட பர்த்டே, என்னோட பர்த்டே, ஹஸ்பண்டோட பர்த்டே, வெட்டிங் டே, இதெல்லாம் ஒரு நாட்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அதிகமாக செலவு பண்ணாமல் ட்ரெஸ்ஸு, கேக் அந்த மாதிரி அதிகமாக செலவு பண்ணாமல் பாப்பா அவங்களுக்கு முக்கியமாக சேவிங்ஸ்க்காகவே அவங்களோட ஃப்யூச்சருக்காகவே கோல்டு காயின் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி கோல்டு காயின்லாம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒவ்வொரு வருஷமுமே அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு 24 கேரக்டர் கோல்டு காயின் தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் கோல்டு காயினை போட்டுட்டோ இல்லை அந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. ஆனால் 916 கோல்டு காயின்னா நம்ம போடலாம். 24 கேரட் கோல்டு காயின்னா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்யூச்சரில் வித்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் கோல்டு காயின் தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் கோல்டு காயின் வந்துட்டு அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பொண்ணோட பர்த்டேக்கும் வாங்குறோம், அதே மாதிரி செகண்ட் பொண்ணோட பர்த்டேக்கும் வாங்குறோம், என்னோட பர்த்டே, ஹஸ்பண்டோட பர்த்டே, வெட்டிங் டே, அச்சை திருதி, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு முக்கியமான நாட்களில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோல்டு காயின் தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். 1 கிராம்னாலும் கண்டிப்பாக வாங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி வாங்கி சேவிங்ஸ் பண்ணுறதுனால நமக்கு வருஷத்துக்கான கோல்டு காயினும் சேவிங்ஸ் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டதுல நகையும் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட முக்கியமான ஆசை. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நகை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோல்டு காயினை விட நகைக்கு என்ன வேல்யூ அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகையை வந்துட்டு அடகு வச்சுக்கலாம். கோல்டு காயினை வந்துட்டு வீட்டில் மட்டும்தான் நம்ம வச்சுக்க முடியும். அடகுக்கு மோஸ்ட்லி நிறைய பேங்க்ல எடுக்கிறது கிடையாது. அப்படியே எடுத்தாலும் லிமிட்டட் மட்டும்தான் கோல்டு காயினுக்கு இருக்கு. ஸோ இப்போ உள்ள ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் நிறையவே மாறிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டு காயினை வந்துட்டு அடகு வைக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டே இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நகையாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எமர்ஜென்சிக்கு இப்போ கூட நான் வீடு வாங்க போறேனோ லேண்டு வாங்க போறேனோ அப்படின்னா டக்குன்னு அடகு வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருக்கிறது நகை தான். கோல்டு காயின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மட்டும் வச்சுக்கலாம். ஆனால் நகையை விட கோல்டு காயின் இன்னொரு முக்கியமான விஷயத்துல நல்லதாக படுறது என்னன்னா, கோல்டு காயினை நம்ம ஒரு குட்டி பாக்ஸில் கூட 10 சவரனை கூட போட்டு வச்சுட்டு நம்ம கொண்டு போயிட முடியும். பட் வந்துட்டு இதை வந்து அந்த மாதிரி நம்ம வச்சுக்க முடியாது. இதுக்கு நமக்கு சேஃப் பண்ணணும், லாக்கர் யூஸ் பண்ணணும், ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும், ஸ்பேஸ் வந்து அதிகமாக வேணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எங்கேயுமே எடுத்துகிட்டு போயிட்டு போயிட்டு வந்துக்க முடியாது. இதை நம்ம ஒரு ஹேண்ட்பேக்கில் போட்டு முக்கியமாக சேஃபாக வச்சுக்க முடியும், கையிலே கூடயே வச்சுக்க முடியும். அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இந்த வித்தியாசங்கள் தான் இருக்க ஒழிச்சு நம்ம ரெண்டையுமே சேவ் பண்ணால் பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினச்சி தான் நான் சீட்டுக்கு வந்துட்டு ஜுவல்லரியும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் முக்கியமான நாட்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயினும் வாங்கணும் அப்படிங்கிறத நான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு முக்கியமாக ஒரு கோலாக வச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு நகை சீட்டு போடுங்க. 1000 ரூபானா 1000 ரூபாய் போடுங்க, 500 ரூபானா 500 ரூபாய் போடுங்க, என்ன முடியுமோ அதை போடுங்க. அதே மாதிரி இந்த கோல்டு காயினுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது முக்கியமான நாட்களாக தோணுதோ, இப்போ உங்கள் பர்த்டேக்கு எடுக்க முடியலன்னா உங்கள் குழந்தைகள் பர்த்டேக்கை வச்சு எடுத்து எடுத்து வச்சு சேவ் பண்ணுங்க. அதை 1 கிராமாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. 500 மில்லிகிராம் எடுக்கலாம், 100 மில்லிகிராம் எடுக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தான் நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற தங்கத்தோட மதிப்பு பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு கிராம் வந்துட்டு 7740 ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தயவு செய்து தங்கத்தில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்க. அது அவ்வளோ பெனிஃபிட்டை கொடுக்கும். எஃப்டிஓ ஆர்டிஓல கிடைக்கிறத விட பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டில் வந்துட்டு பெனிஃபிட்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸில் தான் முடியும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது மூலமாகவும் நம்ம தங்கம் அதிகமாக சேமிக்க முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நான் மெயினாக சொல்கிறேன். நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது 4 பவுன் எடுக்கிற இடத்துல நீங்கள் 5 பவுன் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது பழைய நகையை என்ன பண்ணுவீங்கன்னா போட்டுட்டு புதுசாக எடுக்கும் போது வேஸ்டேஜ்னு போடுவாங்க. அப்போ அந்த வேஸ்டேஜ் வந்துட்டு ஒரு 5 சவரன் இருக்குன்றப்போ ஒரு 18% இல்லை 15%ன்னு வைக்கிறாங்கன்னா அப்போ உங்களுக்கு நினச்சி பாருங்க, ஒரு 15-20,000க்கு மேலேயே உங்களுக்கு லாஸ் ஆகும். ஸோ அந்த அமௌண்ட்டில் நீங்கள் ஒரு 3 கிராம் 4 கிராம் கிட்டே எடுத்துட முடியும் ஈஸியாக. ஸோ அதனால நான் எப்பயுமே சொல்கிறது, எக்ஸ்சேஞ்ச் மட்டும் எப்பயுமே பண்ணாதீங்க. உங்ககிட்ட பழைய நகை இருக்குதா, அந்த பழைய நகையை கொண்டு போயிட்டு நீங்கள் ஓல்டு கோல்டு டெபாசிட் ஸ்கீம் இருக்கு. அதாவது எப்படின்னா நீங்கள் பழைய நகையை கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க 5 சவரன்னா அவங்க வந்துட்டு அந்த நகையை பார்த்துட்டு 916 நகையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி அதோட பியூரிஃபை எல்லாமே பார்த்துட்டு அதை உருக்கி அதை எவ்வளோ வெயிட் இருக்கோ அதை எடுத்துப்பாங்க. அந்த நகையை வந்துட்டு நீங்கள் 11 மந்த் கழிச்சுட்டு வேஸ்டேஜே இல்லாமல் சேம் வெயிட்டுக்கு நீங்கள் எடுத்துக்க முடியும். அதாவது நீங்கள் என்னைக்கு எடுத்தீங்களோ, சாரி என்னைக்கு டெபாசிட் பண்ணீங்களோ அன்னைக்கு ரேட்டுக்கே நீங்கள் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெனிஃபிட்டான விஷயம் நிறைய ஷாப்ல இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் பழைய நகையை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பட் நான் வந்து எந்த மாதிரி பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, பழைய நகைகள் இருக்கு அப்படின்னா அடகு வைக்கிறதுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணிப்பேன். இப்போ என்கிட்ட பழைய நகை இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன்னா அந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு இப்போ நகை சீட்டு போட்டிருக்கிறதுக்கு பத்தாததுக்கு, இப்போ ஒரு நகை சீட்டு வந்து 5 சவரனுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னும் 2 சவரன் 3 சவரன் சேர்த்து எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்கிட்ட இருக்க பழைய நகைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு பெரிய நகைகளாக எடுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி பழைய நகைகள், 18 கேரக்டர் நகைகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் பெனிஃபிட்டோடு எடுத்துக்க முடியும். இல்லை அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் நகைகளை அடகு வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அது நம்ம யூஸ் பண்ணுற நகைகளை விட யூஸ் பண்ணாத நகைகள் வச்சிருப்போம். அந்த மாதிரி நகைகளை அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 18 கேரக்டர் கோல்டு காயின் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ தாராளமாக வாங்கிக்கலாம். 18 கேரக்டர் கோல்டு காயினும் வாங்கலாம், ஜுவல்ஸ் வாங்கலாம். அதுக்கும் இதுக்கும், அதாவது 916க்கும் 18 கேரக்டருக்கும் என்ன வித்தியாசம்னா, 916ங்கிறது 24ல் 22 இருக்கும். இதில் 24ல் 18 தான் இருக்கும் தங்கம். ஸோ வந்துட்டு இதுதான் வித்தியாசம். தங்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த கோல்டு காயினையும் நீங்கள் விற்கும் போது லாபமாக தான் இருக்கும். இந்த ஜுவல்லரியுமே நீங்கள் அடகும் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடகு வைக்கிறதுக்கு மெயினாக பழைய நகைகள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வீட்டில் கூட இப்போ வரைக்கும் பழைய நகைகள் வந்துட்டு அம்மாவோட நகை, பாட்டியோட நகைன்னு வச்சுருப்பீங்க. அது வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணாதவங்க அதை அப்படியே வச்சிருக்கிறதுக்கு பதிலாக அது அடகுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணி, ஏன்னா கண்டிஷன்ஸ்லாம் நல்லாவே இருக்கும். பட் அதை வந்து போட்டுட்டு எடுக்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா அது 18 கேரக்டர், இது இருந்து என்ன யூஸ் அப்படின்ற மாதிரி நினப்பில் போயிட்டு போட்டுருவாங்க. பட் அதுக்கும் வேல்யூ இருக்குது, அதையும் நீங்கள் வச்சிருக்கலாம். அதுவும் இருக்க இருக்க ரொம்பவே அதிகமான மதிப்புகள் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினைக்கும் போது உண்டியல் சேவிங்ஸ் யூஸ் பண்ணியும் நீங்கள் வாங்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறேன். அந்த உண்டியல் சேவிங்ஸ்லாம் அவங்களுக்கு கிஃப்ட்டுன்னு ஒன்று வாங்கி கொடுப்பேன். அவங்களோட கிஃப்ட்டு எவ்வளோ இருக்கும், மேக்ஸிமம் ஒரு 1000 தான் இருக்கும். ஆனால் உண்டியலில் சேவ் பண்ணி வைக்கிறது ஒரு 4000 அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்க 3000க்கு கோல்டு காயின் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். நாங்கள் சேவிங்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கோல்டு காயின் வாங்குறதுக்கு தான். ஸோ கோல்டு காயின் வந்துட்டு எந்தெந்த விதத்துலலாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி விஷயத்துல நாங்கள் கோல்டு காயின் வாங்குவோம்னு சொன்னேன். அது போகவும் வாங்குறதுக்கு வழிகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணியும் கோல்டு காயின் வாங்குவேன். என் பிள்ளைகளோட உண்டியல் சேவிங்ஸ்லையும் அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்லேயும் நான் கோல்டு காயின் வாங்குவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போனஸ், தீபாவளி, பொங்கல்ல கிடைக்கிற பெரிய பெரிய அமௌண்ட்லையும் கோல்டு காயின் வாங்குறதுக்கு பழகிக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு இது மோஸ்ட்லி நடக்கிற ஒரு விஷயம், அதனால நான் சொல்கிறேன். போனஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு கிடைக்கிறத விட எப்பயுமே போனஸ் வந்துட்டு மாதம் ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும். அதை விட எக்ஸ்ட்ரா கிடைச்சிச்சு அப்படின்னா அதில் எனக்கு கொடுப்பாங்க. அதை நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி அதுலேயும் நான் கோல்டு காயின் வாங்குவேன். தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விஷயம், பர்த்டே இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கும் சரி எனக்கும் சரி கிடைக்கும். என்னோட பர்த்டேக்கு எனக்கு கிடைக்கும், பாப்பாவோட பர்த்டேக்கு பாப்பா கிடைக்கும். பொங்கல், தீபாவளிக்கெல்லாம் எல்லாருக்குமே காசு கிடைக்கும். எங்கள் ஃபேமிலிக்கு பெரியவங்க கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்ல எடுத்து வச்சா பெரிய அமௌண்ட்டாகவே கிடைக்கும். சில டைம் 500 ரூபாய் கொடுப்பாங்க, சில டைம் 200 ரூபாய் கொடுப்பாங்க, சில டைம் 100 ரூபாய் கொடுப்பாங்க, சில டைம் 1000 ரூபாய் கூட கொடுப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருக்கிறத போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ அமௌண்ட்டையும் வாங்கி அதில் என்ன கிடைக்குதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு நியூ இயர் அந்த மாதிரி விஷயத்துல தங்கமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்டை வந்துட்டு மந்த்லி அவர் வாங்குற சேலரியில இருந்து நான் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கண்டிப்பாக கேட்பேன். எதுக்கு இந்த அமௌண்ட்டை நான் கேட்குறேன்னா, டிஜிகோட்டில் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய சேவிங்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த சேவிங்ஸ்க்கு எனக்கு ஹெல்ப்பாக இருக்கிறது இந்த அமௌண்ட்டு தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்கள் ஹஸ்பண்ட்டை சேலரி வந்தோடனே எனக்கு ஒரு 500 ரூபாய் போடுங்க, 1000 ரூபாய் போடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து நம்ம டிஜிகோட்டில் வந்து சேவ் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு கிராம்ஸ் கொஞ்சம் கூட கிடைக்கும். நம்ம 100, 200, 300ன்னு போட்டு சேவ் பண்ணுறதை காட்டிலும்.
ஒரு 1000, 2000, 500 அந்த மாதிரி வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய அமௌண்ட் போடும்போது நமக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு லாபமாக கிடைக்கும். இதை நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் ட்ரை பண்ணி கேட்டு பாருங்க. கண்டிப்பாக சில டைம் கிடைக்கலனாலும் சில டைம் கிடைக்கும். நம்ம கேட்காம இருந்து நிறைய விஷயங்கள் நடக்காம இருக்கிறத காட்டிலும் கேட்டு ட்ரை பண்ணி சில விஷயம் சில டைம்ல நடக்கும்போது ஹாப்பியாக இருக்கும். எனக்கு பல டைம் நடக்கலைனாலும் சில டைம் நடந்திருக்கு. அதை வச்சு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட்டை சேலரி வந்த உடனேயே அந்த டேட்டில் வந்துட்டு நீங்கள் கேட்டுருங்க, எனக்கு கண்டிப்பாக வேணும், நான் அந்த மாதிரி கோல்டு சேவிங்ஸ்க்கு தான் கேட்குறேன், செலவு பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியே நீங்கள் கேளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கோல்டு சீட்டில் ஒன்லி நகை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் நமக்கு மிகப்பெரிய பெனிஃபிட். ஏன்னா கோல்டு சீட்டில் வந்துட்டு ஒரு ரெண்டு சவரன், அதாவது 16 கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த 16 கிராம் நம்ம என்ன பண்ணுவோம், வேஸ்டேஜ் போட்டு எடுக்கும்போது பெரிய லாஸ் ஆகும். அதுவே வேஸ்டேஜ் ஃப்ரீயாக எடுக்கிறதுக்கு தான் நம்ம கோல்டு சீட்டு போடுறோம். அப்போ அந்த நகையை வந்து நகை சீட்டு மூலமாக எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்ககிட்ட என்ன நகை இல்லையோ அந்த நகைகளை எடுங்க. முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்டேஜை ஃபுல் கவர் பண்ணுற மாதிரி எடுங்க. இப்போ எனக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பீமால எனக்கு 16% அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நான் பார்ப்பேன்னா அது வந்து 10%, 11% உள்ளதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். 16%னா 15% வரை இருக்கிற நகைகளை மேக்சிமம் பார்த்து கேட்டு தெரிஞ்சு அதில் உள்ள கலெக்ஷன்ஸாக பார்த்து எடுப்பேன். ஏன்னா நமக்கு கொடுத்த பெனிஃபிட்டை நம்ம ஃபுல்லாக வந்துட்டு அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். அதனால நான் சொல்கிறேன், வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த வேஸ்டேஜை ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி பாருங்கள். நல்ல கலெக்ஷன்ஸாக தேடி பாருங்க. நகை சீட்டு போட்டு நகை எடுக்க போறீங்கனாலும் சரி, நார்மலாக வந்து ரெடி கேஷ்ல நகை எடுக்க போறீங்கனாலும் சரி, தயவு செய்து சீக்கிரமாக போயிட்டு நகை எடுக்க பாருங்க. ஒரு 1 hour அந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. நான்லாம் போனேன்னா ஆஃப்டர்நூன் போவேன், எனக்கு வந்துட்டு நைட் ஆகிடும். நைட் எப்போ கடை மூடுறாங்களோ அதுக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியவே வருவேன். அந்த அளவு நகையை தேடி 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 எல்லா வட்டமும் அடிச்சுட்டு தான் நகையை எடுத்துட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ரெடி கேஷ்ல எடுக்கிறதா இருந்தாலும் சரி, போய் சீக்கிரமாக போயிட்டு நல்லா பார்த்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி கோல்டு காயினை வந்துட்டு ரெடி கேஷ்ல எடுக்கிறதுக்கு பழகுங்க. ரொம்பலாம் கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. இப்போ நான் பீமால மட்டும்தான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்றேன். எனக்கு வந்துட்டு 1% இல்லைன்னா 1.5% தான் போடுவாங்க. 2%ன்றதுவே அதிகபட்சமாக தான் இருக்கும். ஆனால் வந்து சில கடைகளில் 3%, 5% போடுறாங்க. பட் எங்கே வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும் அங்கே கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரே கடைகளில் கோல்டு காயினை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது கோல்டு காயினுக்கு பர்சன்டேஜ் சில பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவாங்க, அது அதிகமாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி சேலஞ்சுன்னு சொல்லிட்டு பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மூலமும் நீங்க வந்துட்டு ஒரு நகை சீட்டும் போட முடியும், கோல்டு காயினும் வாங்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 30 ரூபா, 20 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி சேவிங்ஸ் பண்றவங்க இருக்கு. 30 ரூபா சேவிங்ஸும் 30 நாள் பண்றோம்னா 900 ரூபாய். அதோட வீக்லி 100 ரூபா 100 ரூபாய் எடுத்து வைக்கிறோம்னா 4 வாரத்துக்கு 400 ரூபாய். ரெண்டையும் சேர்த்தோம்னா 1300 ரூபாய். ப்ளஸ் நீங்க 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா 1500 ரூபாய். 1500 ரூபா மாதிரி ஒரு கிராம் 7800 ரூபான்னு வச்சுக்கிட்டாலும் நீங்க 200 மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்க முடியும் மாசம்.
1300 ரூபாய் தான் சேர்த்துருக்கேன், 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட முடியலைன்னா 100 மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்க முடியும். ஸோ இதே மாதிரி 3 மாதத்துக்கு ஒன்ஸ் கூட நீங்கள் கோல்டு காயின் வாங்கலாம். 3 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் 400 மில்லிகிராம் வாங்குனீங்கன்னா மொத்தம் வந்துட்டு 12 மாதம். அப்போ 3 மந்த் வந்துட்டு நம்ம பிரித்து பிரித்து 3 மந்த் 3 மந்த்னா 4 4 இன்ட்டு 3ன்னு போட்டால் 12 மாதம். அப்போது நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா முறையை சேர்த்தோம்னா நம்ம வந்துட்டு 1.600 மில்லிகிராம் கிட்ட எடுக்க முடியும். இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா போடும்போது நம்ம 2 கிராம் கிட்ட கூட கோல்டு காயின் வாங்க முடியும். ஆஃப்டர் ஆல் 30 ரூபா 30 ரூபான்னு சேவ் பண்ணி. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு சேலஞ்சை எடுத்து பண்ணும்போது இது மூலமாக நீங்கள் கோல்டு காயின் வாங்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கோல்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நிறைய பேர் இன்னுமே கேட்குறீங்க. ஏன்னா என்னோட அதிகபட்ச வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கோல்டு கோல்டுன்னு தான் நான் போட்டிருப்பேன். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதிகமாக நகை சீட்டு போடுங்கன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஏன்னா ஒரு கிராம் 2024 ஜனவரியில் 6500 ரூபாய் இருந்துச்சு. இதுவே நான் அதிகம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கிராம் 2025 ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா 7800 ரூபாய், 1300 ரூபாய் டிஃப்ரெண்ட் ஆகுது. 8 கிராமுக்கு யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு 10 ரூபாய் கிட்ட வந்துடும். ஸோ அதாவது ஒரு சவரனுக்கு 10-12 ரூபா கிட்ட வந்துடுது அதிகமாக. இதனால தான் நான் சொல்கிறேன் அதிகமாக கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு. இன்னும் ஜனவரி தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் இந்த வருஷம் எண்ட் இருக்கு. அதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு 9 ரூபா வந்துடும் போல. அந்த அளவு வந்துட்டு gold rate அதிகமாயிட்டே இருக்கு. குறையும், கண்டிப்பாக குறையும். அது வந்து குறையிறது எப்படின்னா அந்த ஒன் வீக் எப்போ வரும்ன்றதை நம்ம கணிக்கவே முடியாது. அந்த டைமிங் பார்த்து சட்டுன்னு ஒரு வாரம் குறையும். அந்த ஒரு வாரத்தில் என்ன குறையுதோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு திரும்ப ஏறிடும். ஸோ இதுதான் விஷயம் வந்துட்டு எப்பயுமே வருஷம் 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 நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு வாரத்துக்கு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நகை சீட்டு போட்டதுனால எப்படா வரும் திரும்ப நகை சீட்டு பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வரும்போது நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்ட் ஆப், இது மூலமாக நான் சூப்பர் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கு. ஒரு மீஷோ ஆப், அமேசானில் எப்படி நான் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேனோ, தேவையானது தான் வாங்குறேன், ஆனால் செலவு தானே பண்ணுறோம் ஒரு ஆப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக. அதே மாதிரி ஒரு சேவிங்ஸுங்கிறது ஆன்லைன் மூலமாக நடக்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் ஒரு 5000 ரூபாய் சீட்டு போட்டால் 5000 ரூபாய் 5000 ரூபாய் 5000 ரூபாய் 5000 ரூபாய் கட்டிகிட்டே வருவோம். 10,000 ரூபாய் சீட்டு போட்டால் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டிகிட்டு இருப்போம். இதுவே வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு உண்டியல்ல எப்படி போடுவோமோ அந்த நினப்பிலேயே ஒரு டிஜிகோல்டு ஆப் மூலமா ஒன்று நான் போடுறது அப்படிங்கிறது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இப்போ 500 ரூபா கிடைக்குது, 300 ரூபா செலவாகுதுன்னா 200 ரூபா போடுவேன். 200 ரூபா கிடைக்குது, 100 ரூபா செலவாகுதுன்னா 100 ரூபா போடுவேன். எப்பப்போ போடணுமோ அப்பப்போ போடுவேன். நடு ராத்திரியில் போடுவேன், எப்போனாலும் நினச்சோம்னா போடுவேன். ஹாப்பியாக இருக்கும்போது போடுவேன், சேடாக இருக்கும்போது போடுவேன். எல்லா டைமும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது இது ஒன்று தான். மேக்ஸிமம் நான் கோல்டு சேவ் பண்ணுறதுங்கிறதே பெரிய ஹாப்பி கொடுக்கும். அது வந்து நான் நினச்ச நேரம் போடுற மாதிரி ஒரு அமௌண்ட் எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது டிஜிகோல்டு ஆப் தான். ஸோ அதனால இந்த சேவிங்ஸும் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு சேவிங்ஸு. இதில் வேஸ்டேஜும் கட்டணும், ஜிஎஸ்டியும் கட்டணும். பட் இருந்தாலும் நான் ஒரு உண்டியலில் சேவ் பண்ணி வச்சேனாலும் அதை விட எனக்கு இதில் பெனிஃபிட் தான் கிடைக்கும். நான் உண்டியலில் ஒரு வந்து 100 ரூபா 100 ரூபா நான் போட்டு வச்சாலுமே 12 மாதம் கழிச்சு எனக்கு 5000 ரூபாயோ 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ரூபா 10,000 ரூபாய்க்கு நான் அப்போ உள்ள gold ரேட்டுக்கு தான் நான் கோல்டு எடுக்க முடியும். பட் இதில் வந்துட்டு நான் அன்னன்னைக்கு போடுற அமௌண்ட்டு கோல்டாகவே கன்வெர்ட் ஆகி வர கிராமாவே வரவாகி வருது. ஸோ இது மூலமாக எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக பெனிஃபிட் தான். இந்த ஒரு விஷயத்தினால பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த ஆப் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக எல்லாரோட ஃபோன்லேயும் இருக்கணும். யார் யார் ஃபோனில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் இந்த ஆப் இருக்கணும். இது மூலமாக அவங்க சேவ் பண்ணி அவங்க ஃபேமிலியில் இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ணலாம், ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பண்ணலாம், ஒரு தங்கமாக ஏதோ ஒன்று எடுத்து கிஃப்ட் பண்ணலாம். இதெல்லாம் உண்மையிலேயே நான் சீரியஸாக ஏன் சொல்கிறேன்னா, படிக்கிற வயசில் ஒரு தங்கம் எடுத்து கிஃப்ட் பண்ணுறதுங்கிறது பெரிய ஒரு விஷயம். அது வீட்டில் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு சேவ் பண்ணி எடுக்கிறதுங்கிறது நான் அதை பண்ணியிருக்கேன். பார்ட் டைம் ஜாப் பார்த்து அம்மா கிட்ட காசாக கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் அப்பயே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கோல்டு காயினாக அந்த மாதிரி எடுத்து கொடுக்கும்போது இன்னுமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அதனால நான் சொல்கிறேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி சேவ் பண்ணி கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையானது தேவைப்படும் போது காசாகும் வீட்டில் உள்ளவங்களுக்கு கிஃப்டாவோ அந்த மாதிரி வந்துட்டு கோல்டு காயின் வாங்கி கொடுக்கலாம். ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க வந்துட்டு ஒய்ஃப்க்கு கிஃப்ட் பண்ணலாம், ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணலாம். அவங்களுக்கே தெரியாமல் போட்டு அவங்கக்கிட்டேயே கேட்காம 100 200 தானே, இப்போ ஒரு 10,000 5,000 ரூபா 1000 2000 ரூபான்னா மாதம் மாதம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே கேட்குற மாதிரி இருக்கும். இது 100 200 அப்படிங்கிறப்ப ஈஸியாக இதில் சேவ் பண்ணலாம். அதனால கண்டிப்பாக இது எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அச்சய திருதி. இந்த அச்சய திருதியில் வந்துட்டு கோல்டு காயின் தான் வாங்கணும்னு கிடையாதுங்க, சில்வர் கூட வாங்கலாம். என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அச்சய திருதிக்கு கோல்டு எடுக்கணும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் நகைக்கடைக்காரங்க எடுக்க வைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற ட்ரிக் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டைம் நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் அப்படியே பயன்படுத்துறதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ஒரு சேவிங்ஸ் தானே பண்ணுறோம். அன்னைக்கு நாள் வந்து நல்ல நாள் அப்படின்னு நினச்சிட்டு போய் தங்கம் எடுக்கிறதுனால எனக்கு என்னமோ அது வந்து ரொம்ப லக்கா அமைஞ்சிருக்கு. அச்சய திருதியில வந்துட்டு நான் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்து எனக்கு தங்கம் சேர்ந்துட்டு தான் இருக்கு. அதனால நான் வச்சிருக்க நம்பிக்கை தான் அந்த இடத்துல காரணம். அதனால நீங்களும் நம்பி வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு தங்கம் வாங்குங்க. முடிஞ்சிச்சுன்னா 100 மில்லிகிராம் வாங்க, அதுவும் முடியாத பட்சத்துக்கு சில்வர் கூட வாங்குங்க. சில்வர் வந்துட்டு ஒரு கிராம் 107 ரூபாய் தான். ஸோ உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு சில்வர் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வருமானம் கம்மியாக இருக்குது, நான் எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது, gold rate அதிகமாக இருக்குன்னா நீங்கள் இதுக்கு வேற வழியே இல்லை, எக்ஸ்ட்ரா இன்கம்க்கு ட்ரை பண்ணி தான் ஆகணும். அப்படி எக்ஸ்ட்ரா கிடைக்கிற இன்கமையும் தூக்கி செலவில் போடக்கூடாது. அந்த எக்ஸ்ட்ரா நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ராங்கிறது சொல்கிறதே வருமானத்தை விட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா இன்கம் சொல்கிறோம். ஸோ அதையும் தூக்கி நம்ம வந்துட்டு செலவில் போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ நீங்கள் வந்துட்டு வாங்குற சம்பளத்தை ஃபுல்லாக செலவுக்கு தான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா இன்கம்ன்றதையும் சேவிங்ஸ்க்கு மட்டுமே யூஸ் பண்ணணும், அதை செலவுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சூப்பராக சேவிங்ஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ gold rate அதிகமானாலும் பரவாயில்ல, நான் சேவ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட வந்துட்டு சேவிங்ஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ எப்பயுமே வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், அச்சீவ் பண்ணணும், கோல் வச்சுக்கணும். இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணும்போது தங்கத்தில் வந்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து சேவ் பண்ண முடியும். தங்க ரேட் அதிகமானாலும் பரவாயில்ல, அதிகமானாலும் பரவாயில்ல, அதிகமாக அதிகமாக கண்டிப்பாக நீங்கள் வாங்குற 1 கிராம் வாங்குற இடத்துல அரை பவுன் வாங்குவீங்களா? தங்க ரேட் அதிகமாகும் போது அந்த அரை பவுனுக்கு வேல்யூ வந்துட்டு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கூட தான் போகுது. ஸோ அப்படி யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்மளால வாங்குறது கம்மியாகுது, கண்டிப்பாக கம்மியாகுது. ஆனால் வந்துட்டு அந்த வாங்கினது வந்து அதிகமான ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் மைண்டோட இருந்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் இதை மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். gold rate அதிகமானாலும் பரவாயில்ல, நகை சீட்டு போடுறதை ஸ்டாப் பண்ணக்கூடாது, கோல்டு காயின் வாங்குறதை ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.